துலாம் ராசி என்பர்களே துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தாய்மையுடைய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க குலதெய்வத்திற்கு ஒரு ஆப்டான ஒரு ராசி இருக்கு அப்படின்னா துலாம் ராசி தான் சார் இந்த குலதெய்வம்னா யாரு சார் அப்படின்னு கேட்டா உங்களுடைய முன்னோர்கள் தான் முன்னோர்களுக்கு இந்த துலாம் ராசி சார் அப்பல ஒண்ணு கிடையாது அப்படின்னு நீ நிறைய சொல்லுவீங்க அப்பல ஒண்ணு கிடையாதுங்க நீங்க இப்ப நினைச்சிட்டு இருக்கீங்க உங்ககிட்ட உங்களோட முன்னோர்கள் சண்டை போட்டாங்க தாய் தந்தையராக இருக்கட்டும் பாட்டன் பாட்டியா இருக்கட்டும் உங்கள்கிட்ட சண்டை போட்டாங்க அவங்களாம் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிருப்பீங்க ஆனா உங்களுடைய முன்னோர்களுக்கு பிடித்த ஒரு ராசி துலாம் ராசி அப்ப என்னது உங்களுடைய குலதெய்வத்திற்கும் பிடித்த ராசியாக இது அமையுது அப்படின்னு தான் சொல்லணும் கடவுளினால் ஆசீர்வதிக்கப்பட்ட முக்கியமான ராசிகள்லாம் இந்த துலாம் ராசி ஒண்ணுங்க இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க எப்பவுமே ஒரு குணாதிசி என்ன அப்படின்னா அவங்களுக்கு பசிச்சு அப்படின்னாலும் பசியோட வரையங்களை சோறு போட்டால் எங்கூட பசி இல்லாம இருந்துவாங்க பெருமைத்தோட கூட இருப்பாங்க ஆனா மற்றவங்க யாரும் பசியோட வந்தா இங்க முன்னாடி கையேந்தி நிற்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி ஒரு அற்புதமான ராசி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ராசி இந்த துலாம் ராசி இந்த துலாம் ராசியில இருக்கவங்க பெருசா எதுக்கு எதிர்பார்க்க மாட்டாங்க கை நிறைய நகை இருந்தாலும் அந்த நகையை வந்து வெளியே போட்டுட்டு போய் பில்ட் பண்ணும் நினைக்க மாட்டாங்க கை நிறைய பணம் இருந்தாலும் அந்த பணத்தை வெளியாட்டிங்கன்னு ஆசைப்பட மாட்டாங்க கடவுளின் மீது அதை பக்தி கொண்ட ராசி டிவோஷனாக இவங்க வந்து ரொம்பவே வந்து ஈர்ப்புடைய ராசி அதே மாதிரி கடவுள்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்க போகணும் கடவுள்கிட்ட நீங்கள் எதாவது ஒரு கேட்க போகணும் துலாம் ராசிக்காரர்கள் வச்சுட்டு அவங்களை வச்சு நீங்கள் வேண்டாம் வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டியா நல்லா தான் நடந்துருங்க இது வந்து துலாம் ராசிக்கே உண்டான ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் துலாம் ராசிக்கு என்ன தேவையா எங்களால் வாங்க முடியுது அப்படிங்கிறது ஓகே ஒரு பக்கம் இருந்தாலும் அது ஒரு சில ஒரு சில விஷயங்கள் துலாம் ராசி கிட்ட சொல்லி ஒரு விஷயத்தை நீங்க வணங்குனீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக் நடக்கும் அது துலாம் ராசிக்கே உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படின்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தொழில் ரீதியான விஷயங்கள்ல ஓரளவுக்கு மேன்மையா இருக்கக்கூடிய ஒரு நேரம் ஓரளவுக்கு அப்படிங்கறத நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் காரணம் என்ன அப்படின்னா நீங்க அதிக முதலீடு போட்டு பண்றீங்க அப்படின்னா தற்போதைய நிலைமையில கொஞ்சம் சந்தேகம் கொஞ்சம் பொறுமையா பண்ணீங்க அப்படின்னா பரவாயில்ல உங்க நகை சம்பந்த பிரச்சனை நகையை வாங்கணும் அப்படிங்கிறவங்க வாங்கக்கூடிய ஒரு நேரம் சார் நகை என்ன அளவுக்கு இப்போ வாங்க முடியுமா அப்படின்னு கேக்குறீங்க கண்டிப்பா ஒரு வாங்கக்கூடிய நேரத்தில் நீங்க வந்து வாங்குவீங்க அப்படின் தான் அது எவ்வளவு ரேட் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல துலாம் ராசி உங்களோட ஹிஸ்டரி எடுத்து பாருங்க சார் எப்ப நகை பீக்கல இருந்துச்சு அப்பதான் நீங்க நகையை வாங்கிருவீங்க அது உண்மையா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷன் பதிவு விடுங்க அதே மாதிரி பேங்க்கில் வச்ச நகையை மூக்கக்கூடிய ஒரு நேரம் அதே மாதிரி நிலப்படங்கள் வாங்கக்கூடிய நேரம் ஒரு நல்ல ஒரு தொழில் தொடங்கி அதில் நல்ல ஒரு கௌரவமாக வந்து நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரம் குழந்தைகள் பேரன் பேத்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நடக்கிறதுக்கு ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம் சந்தோஷமாக குழந்தை பிறக்கும் சந்தோஷமாக பேரன் பேத்திலாம் பிறக்கோம் வம்சம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் அதனால நீங்கள் கவலையப்பட தேவையில்ல அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் திருமணமாகாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கட்டாயம் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள் மூணு கோயிலுக்கு நீங்கள் இப்போ போயிட்டு வரக்கூடிய நேரம் அதை தெளிவாக பண்ணுங்கள் ஃபர்ஸ்ட்டு திருவண்ணாமலை போயிட்டு வாங்க திருவண்ணாமலை போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மேல்மலையின்னு ஒரு கோயில்னு ஒண்ணு இருக்கும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கா தெரியலையான்னு தெரில மேல்மலையின்னு ஒரு அங்காளபரமேஸ்வரம்மன் கோயில்னு இருக்கும் அங்க போய் வணங்கிட்டு இந்த ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு உங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பழனி போயிட்டு வாங்க பழனியில கீழே திரு ஆவினங்குடி அப்படிங்கிற கோயில் இருக்கும் திரு ஆவினங்குடியை வணங்கிட்டு மேல போய் பலனில வழிபட்டுடுவாங்க இந்த விஷயத்தை மட்டும் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்ல நடக்கக்கூடிய மாற்றங்கள் நீங்களே கண் கூட பார்ப்பீங்க அவ்வளோ அருமையான வாழ்க்கையை நீங்க நினைத்த வாழ்க்கை நடக்கும் இது திருமணம் ஆவாதவர்கள் மட்டும் இல்ல குழந்தை கண்டிப்பாக இல்லாதவர்களும் கண்டிப்பா இந்த விஷயத்தை வந்து செஞ்சு பாருங்க மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம் இந்த விஷயத்துல இருக்கு நீங்க ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கூட இது இப்ப நீங்க ஒண்ணு எங்களுக்கு அமௌண்ட் அனுப்புங்க அப்படின்னா எதுவும் இந்த வீடியோல இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ நன்மை நடக்குது அப்படின்னு பாருங்க அதே மாதிரி பே மேலே வந்து பழனியில் வழிபடும் போது ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே இறைவனை வழிபடுற மாதிரி பண்ணுங்கள் இல்லை பன்னெண்டு மணி சம்திங்கில் வந்து இறைவனை வழிபடுற மாதிரி பண்ணுங்க அது ரொம்பவே நல்ல வைத்திக அலங்காரத்தில் இருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வைத்திக அலங்காரத்தில் போய் வழிபட்டுவாங்க உங்களுக்கு நல்ல ஒரு இமோஷனை கிடைக்கும் கீழே திருவினை கூடிய வணங்கிட்டு தான் மேலே வணங்கணும் அதை ஃபஸ்ட்டு மைண்ட்ல ஞாபகம் கூடிய எங்கே சார் இருக்குன்னு நிறைய பேர் கேட்பீங்க கீழே இருக்கக்கூடிய பழனி படிக்கிட்டே இருந்தீங்க பார்த்தீங்களா அந்த ஸ்டார்டிங் இருக்கு பார்த்தீங்களா அது டேரக்ட் ஆப்போசிட்டு நேராக ஒரு ரோடு போகும் நடந்தே போய் கும்பிட்டலாம் பழனி படிக்கிறதுலேருந்து நடந்து போய் அங்கே முழு கும்பிட்டுலாம் அந்த படிக்கட்டுக்கிட்ட ஃபஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கீழே இருக்கூடிய குடி வணங்கிட்டு தான் மேலே போய் வணங்கணும் அந்த படை வீடுங்கிறது கீழே அறுக்கூடி திருவாவினங்குடி தான் அதுக்கப்புறம் தான் மேலே பழனியில் போகிற வந்து அந்த பாலனாக இருக்கக்கூடிய சிலையை வைத்தார் கீழே இருக்கக்கூடியது குழந்தையாக இருக்கும் மேலே இருக்கிறது பாலனாக இருக்கும் நிறைய பேருக்கு அது தெரியுறதுல சுத்தலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க போய் வணங்கி பாருங்க அதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்க நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த பக்கம் போறதுன்னு தெரியல சார் எதன் மூலமாக நன்மை கிடைக்கும்னு தெரியல சார் அப்படின்னு நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஃபோன் நம்பருக்கு போன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற போன் நம்பர் பிரபல ஜோதிட நம்பர் தான் கொடுத்துருக்கேன் தசாவுத்தியை வைத்து உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த தேதியை வைத்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கிறது உட்பட கிளியரா சொல்லிடுவார் எதை செய்தால் எது நடக்கும் அப்படிங்கறத அக்குவேர் அணிவரா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கேன் நீங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லயே நம்பர் இருக்கு ஸ்கிரீன்ல ஃபேஸ்புக்லயே நம்பர் ஓடிட்டு இருக்கும் இந்த துலாம் ராசிக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா தற்போதைய நிலைமையில் நீங்க எது தொட்டாலும் தொடங்கும் இன்னைக்கு மட்டும் இல்லை உங்களால் ஆரம்பிக்கப்பட்ட எந்த தொழிலும் மூடியதாக ஒரு வரலாறே கிடையாது ஸோ எதையும் கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ் உண்டு தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் மகிழ்ச்சியான ஒரு நேரம் இந்த தொழில் மட்டும் கிடையாது நீங்க எந்த ஒரு தொழில பண்ணீங்கன்னாலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க சுய தொழில் பண்ணுவவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொஞ்சம் அடிச்சு லேக் அடிச்சு தான் வரும் எடுத்து சக்சஸ் ஆகாச்சு பண்ண முடியாது கொஞ்சம் லேக் அடிச்சு தான் வரும் அதான் சொல்றோம்ல நகையை பேங்க்ல வச்சு மூட்டுருவீங்க லோன் கொஞ்சம் கொஞ்சம் கட்டிடுவீங்க சின்ன சின்ன கடன்கள் கொஞ்சம் அதிகரித்துக்கான காலமாக காலகட்டமாக இருந்தாலும் நகை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் லோன் வாங்கிக்கூட நகை வாங்குவீங்க இல்லை நகை பேங்க்ல கூட நகையை வாங்குவீங்க சொல்லலாம் பேங்க்ல வச்சு நகையை மூப்பீங்க இந்த மாதிரி நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் இல்லையா போய் வட்டியாவது கட்டிட்டு வரிங்க சார் இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு நடக்குதா இல்லையான்னு பாருங்க அது நடந்துச்சுன்னா உண்மையா இல்லையான்னுங்க மென்ஷன் பண்ணுங்க அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் வண்டியில் கொஞ்சம் கவனம் தேவை நீங்கள் உங்களுக்கு வண்டியில் போனாவே கொஞ்சம் கொஞ்சம் சேராது கொஞ்சம் லாங் டிரைவெல்லாம் போனீங்க போனால் கொஞ்சம் ஒரு மாறி இருக்கு அப்படிலாம் ஃபீல் பண்ணிங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் கொஞ்சம் தொலைதூர பயணங்கள்லாம் கொஞ்சம் போயிட்டுறதுக்கான வாய்ப்புகள் வெளிநாட்டில் வாழக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் எதுக்கும் நீங்கள் கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் உங்களுடைய உங்களை தசாப்தி ஒரு டென்சர் பண்ணிக்கோங்க கடல் கடந்து இருக்கிறீங்களுக்கு கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அதனால ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை நீங்கள் ஓரளவுக்கு தொழில் ரீதியான விஷயங்களும் சரி உடல் ரீதியான கொஞ்சம் பார்த்துருந்துவங்க அதிக முன்னேற்றத்துக்கு ஆசைப்படுறவங்களாம் எதை பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஜோதிடம் பார்த்துட்டு தான் பண்ணுவாங்க காரணம் என்ன பண்ணால் எந்த ஒரு விஷயத்தினாலேயும் அவங்க வந்து லேக் ஆகக்கூடாது அப்போ லேக் ஆகிற டைம் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து சேஃப் பண்ணிக்கணும் எங்களோட பணத்தையோ எங்களோட வருமானத்தையோ எங்களோட தொழில் பண்ணிட்டு இருக்கிற விதத்தையோ எங்க வந்து சரி பண்ணிக்குவாங்க நிறைய பெரிய பெரிய விஐபிஸ்லாம் பாருங்க அடிக்கடி சோதிடம் பார்ப்பாங்க காரணம் என்னன்னா இந்த விஷயத்தை இப்போ பண்ணலான் இருக்கும் இது பண்ணால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது இல்லை பேக்ரவுண்ட் சேஃபாக இருக்குமா இப்போ போடுற பணம் சேஃபாக இருக்குமா இது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சு தான் பண்ணுவாங்க அப்படி ஒரு ப்ராப்ளம் ஜோதிட நம்பர் தான் நான் கேள்வியும் கொடுத்துருக்கேன் அப்படி பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் மாட்டாமல் தப்பிச்சிக்கலாம் சிக்கல்களில் சிக்காமல் தப்பிச்சிக்கலாம் இதுதான் அதில் ஒரு விமான விஷயங்க நீங்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் எதையுமே ஒரு வித்தியாசமான நோக்கத்தில் வித்தியாசமான பார்வையில் பார்க்கறவங்க அதனால் எந்த ஒரு இஷ்யூஸும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக செக் பண்ணி பார்க்கறவங்க நீங்கள் நார்மல் வாழ்க்கையிலேயே ஒரு கடையில் பொருள் வாங்கணும் அப்படின்னா அந்த பொருளை ஒரு வித்தியாசமாக பார்ப்பீங்க இது பண்ணலாமா அது பண்ணலாமா யோசிச்சு தான் பண்ணுவீங்க அந்த மாதிரி ஒரு வினோத சக்தி கொண்டவர்கள் இவங்க அதே மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தா ஒரு ஆளை பார்த்தா இவன் நல்லவனா கேட்டவனா ஈஸியாக கெஸ் பண்ணுற ராசியில் துலாம் ராசி ஒன்று ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க அதுக்கு செட் ஆக இவன் ஓவர் வாய்ட் அந்த மாதிரிலாம் பேச பேசுவாங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஈஸியாக பண்ணிடுவாங்க இந்த ராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ராசிக்காரர்களாக இருந்தாலும் ஒரு தாய்மை வாய்ந்த ராசிக்காரர்கள் ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வருது அவனை அடி அப்படின்னா அவன் என் நண்பன் அவனா நான் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு பணம் எவ்வளோதான் இருந்தாலும் அவர் கடலே இருந்தாலும் நட்போட்டாரமோ இல்லை மகிழ்ச்சியோ இல்லை பாசமோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க வந்து ரொம்ப இறங்கி போகிற ஒரு ராசி தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய ஹைலைட்டான பாயிண்ட்ஸ்லாம் கேட்கணும் அப்படின்னா இவங்ககிட்ட கேட்கலாம் இவங்க பெரிய பிரில்லியண்டா அப்படின்னு கேட்டால் ஒரு ராசியான ஆள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு ராசியான ஸ்டெப் எடுக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு துலாம் ராசிக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக அமையுதுங்க அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ராசிக்காரர்களுடைய உச்சக்கட்ட விஷயமே என்ன அப்படின்னா மகிழ்ச்சி குடும்பத்தோடு இருக்கணும் குடும்பம் நல்லா இருக்கணும் தான் எங்களோட உச்சக்கட்ட மகிழ்ச்சி அந்த விஷயமும் தற்போதைய காலகட்டத்தில் மகிழ்ச்சியை நடத்தி நடந்துட்டு இருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் எது நடந்தாலும் சின்ன சின்ன தடைகளோடு நடக்குது அப்படின்னு வந்து வருந்திட்டு இருப்பீங்க அந்த தடைகளை வந்து தாண்டினா தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அமைது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க அதாவது அது உங்களோட திஷ்டி அப்படிங்கிறதான் நீங்கள் வந்து புரிஞ்சிக்கணும் நீங்கள் எந்த விஷயமே பண்ணாலும் சின்ன சின்ன திஷ்டிகள் உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா அந்த மாதிரி சின்ன சின்ன திஷ்டின்னு நினச்சவங்களே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராதுங்க தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள் உங்களை ஏமாற்றுவதற்கு சில துரோகிகள் உங்கள் பின்னாடி இருக்கிற வாய்ப்புகள் அதிகம் அந்த கொஞ்சம் எச்சரிக்கையாருங்க உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலோ உங்களை ஒருவர் மட்டும் உங்களை சார்ந்து இருப்பார் ஒருவர் உங்களை தா அப்படியே உங்களை தட்டி தட்டி இது பண்ணுவார் உங்க கூடவே இருக்கிற மாதிரி இருப்பாரு ஆனா உங்களை தட்டி தட்டி அப்படியே உங்களை வந்து டவுன் போட்டு பார்த்து பார்ப்பார் இது உங்களோட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தற்போதைய நிலைமையில உங்களுக்கு ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா அவர்களால் உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயத்தில் பிரச்சனை வரது வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அந்த இடத்துல மட்டும் நீங்க கவனம் பாருங்க ஒரு நபர் அந்த ஒரு நபர்னால மட்டும்தான் அவங்க உங்க மேல இருக்க போகிறீங்க கீழே இருக்க போஸ்ட்டியா இருக்கலாம் இல்லை நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறீங்களா இருக்கலாம் இல்லையே அவங்க கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளியா இருக்கலாம் அவங்களால ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க வந்து உங்களை வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் மாற்றி வருதுக்கான காலகட்டம் ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க மற்றபடி ஒரு பெரிய இஷ்யூஸ்லாம் எதுவுமே கிடையாது தொழில் அருமையா இருக்கு ஆனால் தொழில் செய்யறவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருக்கும் அப்படிங்கிற காலகட்டம் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் கணக்கு வழக்குகள் பண விஷயங்கள் இதெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா அதில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் ஆளுமை கொண்ட ராசிக்காரர்கள் தற்போதைய நிலமையில நீங்கள் ஒரு பதவி பிடிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் நல்ல ஒரு கட்சியிலையோ இல்லை ஏதாவது ஒரு தொழில்லையோ இல்லை ஒரு போஸ்டிங்லையோ இல்லை நீங்கள் உங்களோட வேலையிலையோ ஒரு குறிப்பிட்ட ஒரு கிரேடு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு கிரேடு ஒரு பாசிட்டிவான போஸ்டிங் பிடிக்கிறதான ஒரு காலகட்டம் அதனால நல்ல ஒரு துணிஞ்சு செயல்படுங்க நல்ல ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ஒன்றும் பிரச்சனை தான் கிடையாது வண்டி வாரத்தில் கவனம் தேவை உடல் ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை கூட வேலை பார்க்குறக்கிட்ட கவனம் தேவை பணம் டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனம் தேவை மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு அதே மாதிரி தேவை இல்லாமல் சண்டை போடக்கூடாது குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் கூடவே கூடாது உங்களுடைய வார்த்தையில கவனம் தேவை துலாம் ராசி தான் பெரிய மைனஸ் வார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க வார்த்தையை நீ விட்டுருக்கீங்க அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் வருது ஸோ வார்த்தையில கவனம் பாருங்க ஏதாவது ஒரு பேசணும் அப்படின்னு பேசக்கூடாது மகிழ்ச்சி இருக்கணும் இருக்கணும் அதுக்காக ரொம்ப அதை பண்ணணும் இதை பண்ணணும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வரக்கூடாது கொஞ்சம் மகிழ்ச்சியாக கொஞ்சம் ஜாலியாக ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமெட்டிக்காக நன்மைகள் வரதுக்கான ஒரு காலகட்டங்கள் அதனால் மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸு கிடையாது கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க எது பண்ணாலும் மற்றபடி எல்லாமே லாபம் நன்மை தாங்க வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஸில் பற்றி இருக்குங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எல்லோருமே நம்பர்